தமிழ்நாட்டில் போட்டியிடுற முக்கியமான வேட்பாளர்கள் அவங்க தொகுதியில் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் எவ்வளோ இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தொகுதி தமிழ்நாட்டில் ரொம்பவே முக்கியமானது. போன தேர்தலில் வந்து இந்த தொகுதியோட முடிவு எப்படி இருக்கும் அப்படின்னு இந்தியாவை எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்தது. அந்த தொகுதி வந்து நீலகிரி மக்களவை தொகுதி. இந்த தொகுதி வந்து இவ்வளவு முக்கியத்துவம் பெறதுக்கு வந்து ஒரு காரணம் இருக்குது. அந்த தொகுதியில் போட்டியிடுற வேட்பாளர் திமுக சார்பாக இந்த தொகுதியில் முன்னாள் மத்திய அமைச்சர் ஆ ராசா போட்டியிடுறாரு. போன தேர்தலில் இவர் தான் போட்டியிட்டு இருந்தார். போன எலெக்ஷன் அப்போ இவர் மேலே 2G ஊழல் குற்றச்சாட்டு இருந்ததால் இந்த தொகுதியுடைய முடிவு எப்படி இருக்கும் அப்படின்னு இந்தியாவை எதிர்பார்த்துட்டு இருந்தது. இந்தியாவை எதிர்பார்த்த மாதிரி அவர் அந்த தொகுதியில் தோத்தும் போனார். இந்த தடவை வந்து அவர் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். நீலகிரி தொகுதியினுடைய முடிவை தீர்மானிக்கிறதுல அந்த தொகுதியினுடைய ஜியாகிரபிக்கல் ஸ்ட்ரக்சர் வந்து ஒரு முக்கியமான ஃபேக்டராக இருக்க போகுது. ஏன்னா நீலகிரி மக்களவை தொகுதிக்குட்பட்ட இந்த 6 அசம்பிளி செக்மெண்ட்ஸில் வந்து 3 மலை பிரதேசத்துலையும் 3 சமவெளியிலையும் இருக்குது. மலை பிரதேசத்தில் இருக்கிற உதகமண்டலம், கூடலூர், குன்னூர் அப்படிங்கிற இந்த 3 தொகுதியும் திமுக கூட்டணிக்கு சாதகமாக இருக்குது. சமவெளியில் வர்ற மேட்டுப்பாளையம், அவினாசி, பவானி சாகர் இந்த 3 வந்து அதிமுகவுக்கு சாதகமாக இருக்குது. இந்த 3 தொகுதியும் வந்து 1 ஈரோடுலையும் 2 வந்து கோவை மாவட்டத்திலையும் வருது. கொங்கு மண்டலத்தில் அதிமுகவுக்கு இருக்கிற இயல்பான செல்வாக்கு இந்த தொகுதியில் வந்து ராசாவுக்கான பலவீனமாக மாறலாம். அதே மாதிரி ராசாவுக்கான பலம் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த 3 தொகுதியில் வந்து காங்கிரஸ் கட்சிக்கு இருக்கிற ஓட்டுக்கள் போன 2016 எலெக்ஷனில் வந்து இதில் 2 தொகுதி வந்து திமுக கைப்பற்றி இருக்கு. அது போக வந்து ஆராசா திமுகவினுடைய மேல்மட்ட தலைவர்களில் ஒருத்தராக இருக்கிறதால உள்ளூர் நிர்வாகிகள் அவருக்காக அதிகமாக வேலை பார்ப்பாங்க அப்படிங்கிறத வச்சும், அதற்கு அடுத்ததாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அதிமுகவினுடைய பேஸ் ஓட்டுகளை வந்து எவ்வளவு பிரிக்குது அப்படிங்கிறத வச்சும் ஆராசாவினுடைய வெற்றி வாய்ப்பு இருக்கும்.